அரசு, திமுக அரசு கேட்கவில்லை. இது வந்து சென்னை உயர்நீதிமன்றம் பிறப்பித்த உத்தரவு.
இல்ல, அதுலதான் சென்னை.
இப்போ புரியுதாங்க? எல்லாமே அரசியல் உள்நோக்கம். அதுதான். நீ என்ன சொல்லுவாங்க, உச்ச நீதிமன்றம் பிஜேபி ஆட்சி, அவரோட அவர் வந்து சேர்ந்துட்டாரு, விஜய்க்கு வந்து பிஜேபி வந்து சப்போர்ட் பண்ணுது, அப்படி என்ன விஜய் வந்து பிஜேபியால தான் இங்கே கட்சி ஆரம்பிச்சிருக்கிறாரு அப்படி இப்படின்னு பேச உருட்டுவியா தானே. எலும்புலாத நாக்கு எப்படி வேணால் பேசிக்கிறங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஏன்னா வரப்போகிறது எங்கள் அண்ணன் விஜய் தான். புரியுதா? அவரை எவ்வளோ பேச்சு, ஒரு நீதிபதிக்கெல்லாம் ஒரு கட்சி தலைவரை பற்றி பேசுகிறதுக்கு எந்த ஒரு அதிகாரமும் இல்லைன்னு சட்டப்படி எல்லாருமே பேசினாங்க. இந்த யூடியூப்பில் இருக்கிற அந்த சில்லறை இருக்கிறதுல சில்லறை சேனலுங்க, ஆம்பளையாக இருந்தாலும் சரி பொம்பளையாக இருந்தாலும் சரி, எவ்வளோ பேச்சு. ஒரு மனுஷன் அமைதியாக இருந்தார்ல, அதுதான் இந்த வெற்றி காத்தேன். ஒரு மனுஷன் வந்து எதுவும் பேசாமல் எல்லா கட்சி தலைவர்களும் விஜய் மேலே ஏன் வழக்கு போடலை, என்ன காவல்துறையும் கேட்டாங்க, நீதிமன்றத்தையும் கேட்டாங்க. அப்படி கேட்டவங்களுக்கெல்லாம் அவர் மூஞ்சிலாம் கரியை பூசுகிற மாதிரி தான் இருக்குது. அவர் வந்து எவ்வளோ அமைதியாக இருந்தார், அந்த அமைதி கிடைச்ச வெற்றி. இப்போ புரியுதா? அவர் கரூரில் பாதிக்கப்பட்ட மக்களை பார்க்க போகிறதுக்கும் அந்த பிரச்சனை ஆரம்பித்த உடனே அவரை வந்து சேஃப்டியாக நீங்கள் கிளம்பிருங்க, இங்கே நீங்கள் எந்த பிரச்சனை வரும் அப்படின்னு சொன்னது காவல்துறை தான். அப்போ காவல்துறையை சட்டம், ஏன்னா அவர் வந்து சட்டம் என்ன சொல்லுதோ அதை அவர் கேட்குற ஆள் விஜய் சார் வந்து. அப்போ சொல்படி கேட்டு அவர் கிளம்பி போனார். உடனே அவர் வரல, பாதிக்கப்பட்ட மக்களை பார்க்க வரலேன்னு எல்லா கட்சி தலைவர்களும் பேசினாங்க. அப்போ இதெல்லாம் என்ன பேச்சு? இப்போ இதுக்கெல்லாம் என்ன பதில் சொல்கிறீங்க? ஒரு பாதிக்கப்பட்ட ஊருக்கு அவர் வரணும்னாலும் அந்த அந்த காவல்துறையுடைய பர்மிஷன் இருந்தால் தான் அவர் வர முடியும். சும்மா லேசாக வந்துட முடியாது. ஏன்னா அப்பா வருவார், அப்பா ஒரு கூட்டம் வரும், அப்போ ஏதாவது ஒரு என்ன அசம்பிதம் ஒரு அசம்பாவிதம்னா அதுக்கும் அவர் தான் காரணம்னு பேசுகிற மக்கள் தானே இது, மக்கள் தானே. ஆனால் கரூர் மக்கள் வந்து எல்லாருமே யூடியூப் சேனலில் கொடுத்த அது வந்து வாக்கு மூலமாகவே நம்ம எடுத்துக்கலாம். பேட்டியில் வந்து விஜய் சார் மேல தப்பு இல்லை, ஏன்னா அவர் வந்து வர வேணாம் தானே சொல்கிறாரு. பெண்கள், குழந்தைகள், வயசானவங்க, முடியாதவங்க யாருமே என்னுடைய கட்சி கூட்டத்துக்கு மாநாடுக்கு வர வேணாம்னு சொல்கிற ஒரு மனுஷன் எங்கேயுமே இல்லை. ஏன்னா எல்லா கட்சியில இருந்து என்ன எல்லா இது சொல்லுவாங்க, அலௌன்ஸ் பண்ணுவாங்க, இந்த இடத்துல கட்சி மாநாடு நடக்குது, மீட்டிங் நடக்குது, எல்லா மக்களும் அலைகாடல என்ன திரண்டு வாரிடுன்னு சொல்லுவாங்க. ஆனால் இவர் ஒரு மனுஷன்தான், யாரும் வர வேணாம், முடியாத குழந்தைகள் யாரும் வர வேணாம்னு அலௌன்ஸ் 3 நாள் அலௌன்ஸ் பண்ணிட்டு வர்ற ஒரே மனுஷர் இவர் தான். அதை புரிஞ்சுக்கிறங்க மக்களே. சும்மா அந்த சல்லி பசங்க யூடியூப்ல பேசுகிற பேச்சும், ஏன்னா அவங்களுக்குலாம் வேறு வேலையில் விஜயை வச்சு விஜய் சாரை வச்சு எல்லா யூடியூப் சேனல்காரரும் சம்பாரிச்சிட்டாங்க. சரி, நல்லா இருந்துட்டு போகிறாங்க. அவருடைய அமைதிக்கு கிடைச்ச ஒரு மிகப்பெரிய வெற்றி சிபிஐ விசாரணை.
ரொம்ப நன்றி உச்சநீதிமன்றத்துக்கு. என்னுடைய தலை நான் வந்து உண்மையாகவே ரொம்ப கையெடுத்து கும்பிட்டுக்கிறேன். இன்னும் இதே அவருடைய முதல் வெற்றி. இனிமேல் அவருக்கு ஏறுற எல்லாமே ஏர்முகம்தான். வாழ்க தவெக, வளர்க விஜய் சார்.